இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
ஹாய் வணக்கம், நான் உங்கள் ஜீசன். இது திருமதி மண்ட தமிழ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட 24th எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் கதை சொல்ல வந்திருக்காங்க. கதை மட்டும் சொல்ல வரல, ஆர்ஜே பண்ண வந்திருக்காங்க. இந்த 25th எபிசோடுக்கு அப்புறம் நீங்க நிறைய ஆர்ஜேஸ நம்ம தேன் மிட்டாய் ஷோல பார்க்க போறீங்க. ஓகே, இப்ப அந்த ஆர்ஜேஸ்லாம் எப்படி அவங்க ஹோஸ்ட் பண்றாங்க, அப்புறம் கதை சொல்ல வந்தாங்கன்னா எப்படி கதை சொல்றாங்கன்னு நம்ம பார்க்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் குமரேசன். நான் மனித உரிமை அமைச்சராக இருக்கின்றேன். குழந்தை பாராளுமன்ற அம்பேத்கர் இரவு பாடசாலையிலேருந்து பேசுகிறேன். இப்போ டேனி வந்து கதை சொல்ல போகிறாரு. டேனி, உங்களை பற்றி அறிமுகம் பண்ணிட்டு அப்புறம் கதை சொல்லுங்கள்.
என் பேர் டேனி. நான் பைக்கும் சைக்கிளும் கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் பைக் இருந்துச்சா, அந்த பைக் சொல்லிச்சு, நான் ஓட்டின போது சைக்கிள் பார்த்தா, சரி நம்ம பைக் சொல்லிச்சு, ஒரே நம்ம யோசிச்சு போகலாம் சொல்லிட்டா. சரி வா போகலாம் சொல்லிச்சா. பைக் சைக்கிள் சொல்லிச்சா. பைக் சொல்லிச்சா, ஏய் நீ தான் சைக்கிளு, நீ தான் பெருமா போக சொல்லிச்சா. சரி நீ யார் ஸ்பீடாக போயிட்டா. இந்த ரெண்டு பேர் ரேஸ் நடக்கும்போது பைக் வந்து, இந்த ஒரு லாரி வந்துச்சா. லாரி இடிச்சிச்சா. பைக்கு தூள் தூளாக வந்துச்சா. சைக்கிள் சொல்லிட்டு பார்த்தா, நீ சொன்னாப்ப, நீ என்ன தப்பு சொன்னாப்ப, நான் எப்படி நான் முன்னாடி வந்தேன், நான் தான் ஃபஸ்ட்டு. சைக்கிள் பைக்கு சண்டை போடுறாரு. இந்த ஒரு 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 மனுஷன் வந்தாங்கம்மா, நீங்கள் இனிமேல் சண்டை போட்டுச்சா? இல்லை இல்லை சொல்கிறான் சைக்கிள் சொல்கிறான், நீ ஏன் ஜெயிக்க மாட்டே சொல்லிச்சான். பைக் சொல்லிச்சு, சரி பைக் சொல்லிச்சா, வா ரேஸ் போடலாம் சொல்லிச்சா. ரெண்டு பேர் ரேஸ் பண்ணியிருந்தாங்கம்மா. இந்த அடுத்து டமால் லாரி வந்துச்சா. லாரி இடிச்சிச்சா. சரி சாரி, என்னை மட்டும் ரெடி பண்ண மட்டும் விடு, நான் இன்னொரு சாரி, நான் தப்பாக பண்ண மாட்டேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கண்ணகி நகர் அம்பேத்கர் இலவ பாடசாலையில் நடத்தும் குழந்தைகள் பாராளுமன்றத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். என்னோடய பேர் ரித்திகா ஸ்ரீ. நான் 11th standard படிக்கிறேன். நான் ரீஜியன் வைஸ் நடக்கிற பார்லிமெண்ட்டில் நிதி அமைச்சராக இருக்கேன். இப்போ கதை சொல்ல வராங்க எங்கள் குழந்தைகள் பாராளுமன்றத்துலேருந்து பிரைம் மினிஸ்டர் சந்தியா. வாங்க சந்தியா, இன்றைக்கி என்ன கதை சொல்ல போகிறீங்க?
வணக்கம் ரித்திகா, என்னை கூப்பிட்டதுக்கு நன்றி. வீதிக்கு ஒரு நூலகம்லேருந்து ஒரு தலைப்பில் சொல்ல போகிறேன். ஒரு கிராமத்தில் வந்து கொஞ்சம் மக்களும் ஒரு ஐயாவும் இருப்பாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஒரு பொம்மலாட்டத்தில் வந்து நாங்கள் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம். அதில் வந்து அன்றைக்கி ஒரு நாள் வந்தாங்க, அந்த ஐயா வந்தாங்க. அதுலேருந்து அவங்க கேட்டாங்க, என்ன இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, என்ன ப்ரோக்ராம்னு கேட்டாங்க. அதில் வந்து ஒரு பையன் சொன்னானா, இது வந்து பொம்மலாட்டம் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த ஐயா கேட்டாங்களாம், என்ன இவ்வளோ இதாக உங்களுக்கு யார் சொல்லி தருவாங்கன்னு கேட்டாங்களாம். அதுக்கு சொன்னாங்களாம், எங்களுக்கு தனியாக மாஸ்டர் ஒருத்தவங்க வருவாங்க, அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு நூலகம் ஒன்று இருக்கான்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, அப்படிதான் எங்கள்கிட்ட இல்லை அப்படி கேட்டாங்களாம். சரி, நூலகம் வைக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த மக்கள் தான் சரி, நாங்கள் எப்படி எங்கள்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு வைக்கிறேன், நீங்களும் கூட ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த மக்கள் சரி நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு வந்து மிச்ச பசங்களாம் சொன்னாங்களாம், வீதிக்கு ஒரு நூலகம் கிடச்சிச்சு சொல்லிட்டு அவங்க எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்களாம். நன்றி.
வெரி குட், ரொம்ப சூப்பராக கதை சொன்னீங்க. உங்களுக்கு vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஷேக், முதல் தலைமுறை கற்றல் மையத்திலேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்பாட்டிஃபை ரேடியோக்கு கதை சொல்ல வந்தது யாருன்னு தெரியுமா? என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு we Praveen தான் வந்திருக்கான். அவனை கை தட்டி நம்ம welcome பண்ணுவோம்.
ஷேக், என்னை கூப்பிட்டு தேங்க்டா.
சரிடா, அவனை இன்ட்ரோ பண்ணுறா.
நான் வந்து ரேடியோக்காக நான் வந்து எங்கள் வீட்டாண்ட வந்து அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றத்தில் இருக்கேன்டா. அதுலேருந்து என்னை வெளியே கூப்பிட்டு போனாங்க. அங்கேருந்து அதுலேருந்து நான் ஒரு கதை சொல்ல போகிறேன்.
சரி சொல்லுடா ஃப்ரெண்டு.
நாங்கள் வந்து வேடந்தாங்கல் போயிருந்தோம். அங்கே பார்த்து நிறையா பறவைகள். ஆனால் எங்கள் கூட வந்து ஒரு எங்கள் பப்பட் மாஸ்டர் வந்திருந்தார், அருள் சார்னு ஒரு சார் வந்திருந்தார், டேவிட்னு ஒரு அண்ணா வந்திருந்தார். கூட வந்து நண்பர்கள் வந்திருந்தாங்க. நண்பர்கள் எல்லாம் ஜாலியாக போயிருந்தோம். ஆனால் அங்கே நாங்கள் போய் நிற்கும் போது அவங்க நாங்கள்லாம் உட்காந்து Photo எடுத்துருந்தோம். அருள் சார் வந்து என்ன பண்ணார், ஒரு பெஞ்சில் உட்காந்தாரா. அந்த பெஞ்சில் உட்காந்தும் போது ஒரு குரங்கு வந்து அவர் சட்டை பிடிச்சி அழிச்சிது. அவர் பயப்படாமல் வந்திருந்தார். ஒரு பையன் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு பையன் வந்து அந்த குரங்கை பார்த்துட்டு ஏன் இப்படி பண்ணானா, அந்த பையன் பயந்துன்னு ஓடுறான். குரங்கு பின்னாடி தத்தின்னு ஓடுது. சரி சார் சொன்னார், ஓடாதடா கம்முன்னு நில்றா, குரங்கு போய்டு அப்படின்னாரு. சரிடா சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். நாங்கள் வந்து ஒரு எப்படி லைட் ஹவுஸ் மாரி பெருசாக ஒரு பில்டிங் மாரி இருந்தது. நான் அது மேலே ஏறி நான் நண்பர்கள்லாம் போனோம். சாருங்க வரல, அவங்களால நடக்க முடியலன்னு போய் பார்த்தா நிறைய பறவைங்க கிட்ட கிட்ட தெரிஞ்சுது, ஜாலியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறையா பறவை இருந்தது. டெலஸ்கோப் வாங்கி நாங்கள் பார்த்தோம், ஜூம் பண்ணி நிறைய பறவைங்க இருந்தது. ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம். அதுவும் இல்லாமல் நான் உள்ளே ரொம்ப உள்ளே போகலான்னு போயிருந்தோம், போக முடியல. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் உக்காஞ்சி எங்கள் பாராளுமன்றம் நடந்து உறுதிமொழி எடுக்கிற மாரி அங்கே உக்காஞ்சி அழகாக பறவைங்களோட உக்காஞ்சி உறுதிமொழிலாம் எடுத்துருந்தோம். ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள்லாம் வந்து அழகாக உக்காஞ்சி இப்போ உறுதிமொழி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்காக ஒரு ரெண்டு அண்ணனுங்க வந்து Photo எடுத்து இது பண்ணாங்க. அது நல்லா இருந்தது.
சூப்பரா பிரவீனே, கை குர்ரா. சூப்பராக இருந்துச்சு கதை.
சரி.
ஸ்பாட்டிஃபை சார்பாக உனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல மர்மங்களையும் நகைச்சுவைகளையும் திருப்பு முனைகளையும் கொண்ட சுவாரஸ்யமான தொடர்கதை.
இந்தியாவின் கொற்றவி. தொடர்ந்து படியுங்கள் உங்கள் வண்ணத்துப்பூச்சிகள் மின்னிதழில்.
ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் விஜய். திருமதி அமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்துப்பூச்சிகள் போட்காஸ்ட்டுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம வந்து இங்கே எங்கேருந்து பேசுகிறோன்னா, முதல் தலைமுறை அறக்கட்டளை, அதாவது நாங்கள் வந்து ஈவினிங் வந்து டியூஷன் படிக்கிற இடத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இப்போ வந்து நம்ம கூட கவி அழகி இருக்காங்க. அவங்க வந்து இப்போ நமக்கு ஒரு கதை சொல்ல போகிறாங்க. அவங்க என்ன கதை சொல்கிறாங்கன்னு நம்ம இது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹாய் கவி அழகி, நீங்கள் உங்களை பற்றி சொல்லிவிட்டு உங்களோட கதையை ஆரம்பிக்கலாம்.
ஹாய், என் பேர் எம் கவி அழகி. நான் 8th standard படிக்கிறேன். நான் இப்போ வந்து ரியல் ஸ்டோரி சொல்ல போகிறேன். அதில் இப்போ வந்து என் ஃப்ரெண்டு அவங்க வந்து 8th standard தான் இப்போ படிக்கிறாங்க. அவங்க மம்மி வந்து ஏற்கனவே இறந்துட்டாங்க ஆக்சிடெண்ட்டில். இறந்துட்டோன்னே அவங்க தனியாக தான் இருக்காங்க, அவங்க அப்பா கூட தான் இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து ரெண்டாவது ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டோடனையும் அவங்களும் வந்து வேலைலாம் செஞ்சுன்னு தான் இருப்பாங்க அப்போலேருந்தே அவங்க அம்மா இருக்கும்போது. இப்போ அவங்க செகண்ட் மம்மி வந்தோடனையும் அவங்களோட துணி எல்லாமே அவங்க தான் துவைக்க சொல்கிறாங்க. அப்படி பண்ணி இருக்கும்போது அவளும் ஸ்கூலுக்கு படிச்சுன்னு தான் இருக்கா. இப்போ வரைக்கும் படிச்சுன்னு இருக்கும்போதே வந்து அந்த வேலையை செய்வா. டியூஷனுக்கு அதனால அவள் போகிறது இல்லை, டியூஷனுக்கு வந்துன்னு தான் நின்ட்டா. ஒரு நாள் வந்து அந்த மாதிரி செஞ்சுன்னே இருக்கும்போது அவங்க ஒரு நாள் வந்து வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடுது. அப்போ ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தாங்க. இங்கே தான் கோர்ஸ் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அங்கே சேர்த்து அட்மிட் ஆகிருக்கும்போது வந்து அவங்க அம்மா வந்து அந்த நேரத்தில் வந்து வேலை, சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா வேலை செஞ்சதில்லை. அப்போ அவங்களுக்கு செய்யும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு வேலை செய்யும்போது. அப்படின்னு அவங்க நினச்சாங்க, நம்ம பொண்ணை இந்த மாதிரி தான் நம்ம கஷ்டப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நினச்சாங்க. அப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தினாங்க. அந்த பொண்ணுக்கும் சரியாகி வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மாவோட அம்மா வந்து வந்து சொன்னாங்க, நீ ஏன் அந்த பொண்ணை எந்த வேலையுமே செய்ய விடாமல் இருக்கும்போது இருக்கன்னும் போது, இல்லைம்மா எனக்கு இப்போ தாம்மா புரிஞ்சுது, என் பொண்ணை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது அவங்க அம்மா வந்து, இல்லை நீ தான் அவளை வேலை செய்யாமல் வச்சுன்னு இருக்க, கொஞ்ச நாள் என் வீட்டில் விடு அப்படின்னாங்க. அவங்க அம்மாவும் கொஞ்ச நாள் அவங்க வீட்டில் விட்டு வச்சுருந்தாங்க. விட்டு வச்சிருக்கும்போது அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து அவங்க பாட்டி வந்து எல்லா வேலையும் அவளே செய்ய சொன்னாங்க. செய்ய சொல்லும்போது அவளும் அதை செஞ்சுன்னு இருந்தா. ஆனால் அவளுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, நம்மளால் படிக்க முடியல, 10 நாள் வந்து ஸ்கூலில் அப்பயே நம்மளை அனுப்பி விட்டாங்க, நம்மளால படிக்கவே முடியல அப்படின்னு அவள் கஷ்டப்பட்டுன்னு இருந்தா. அந்த மாதிரி செஞ்சுனே இருக்கும்போது வந்து அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது அவளும் பேசுகிறா. ஸ்கூலில் மிஸ்ஸு நீ ஏன் வரலன்னு கேட்குறாங்கன்னாங்க. இப்போ மிஸ்ஸோட நம்பர் வந்து அவளும் பேசுகிறா. பேசும்போது அவளால் வந்து உண்மையை சொல்ல முடியல, இந்த மாதிரி நான் இங்கே இருக்கேன்ட்டு, எனக்கு உடம்பு சரியில்லை, இன்னும் எனக்கு சரியாகலன்னு தான் அவங்க அம்மாண்ட போய் சொல்லிட்டா. அவங்க மிஸ்ஸுண்ட போய் சொல்லிட்டா. அப்படி தான் சொல்லிட்டு அப்புறம் கட் பண்ணிட்டு வேலை செஞ்சிருக்கும் போது அவங்க பாட்டி வந்து யாருண்ட பேசுனேன்னு கேட்குறாங்க. இல்லை எங்கள் மிஸ்ஸுண்ட தான் பேசினேன் அப்படின்றா. இல்லை நீ மிஸ்ஸுண்ட பேசலை, வேறு யாருண்ட பேசியிருக்க, என்ன சொன்ன எங்களை பற்றின்னு கேட்கும்போது, இல்லை நான் யார்கிட்டயுமே பேசலன்னும் போது அவங்க பாட்டி போட்டு அவளை அடிக்கிறாங்க. அதனால் அவள் அழுதுனே போயிட்டு ரூமில் உட்காந்துக்கிறா. எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு அவளே கேட்டுக்கிறா. அப்போ அதெல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் மறுநாள் ஆகுது. மறுநாள் ஆகும்போது அவங்க வீட்டுக்கு வந்து அவள் ஏற்கனவே ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இருந்தா, ஸ்போர்ட்ஸ்லேருந்து அவளை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. வாங்க நீங்கள் ஏற்கனவே வந்து மாநில அளவுலாம் பரிசு பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அவங்க பாட்டி வந்து இல்லை நாங்கள் அனுப்பி வைக்க மாட்டோம், அவள் எங்களுக்கு வேணும், அவள் இங்கே தான் வேலைலாம் செய்வா அப்படின்னும் போது நான் போகிறேன்ட்டு அவளும் கெஞ்சி பார்த்தா அவங்க பாட்டி வேணான்றாங்க. அப்புறம் அவங்க அம்மாவுக்கு செகண்ட் மதருக்கு ஃபோன் பண்ணுறா. சரி அனுப்பி வைங்கன்னும் போது அவளும் அதில் போகிறா. போகும்போது கபடியில் சேர்றா. கபடியில் சேர்ந்து அவள் ஸ்போர்ட்ஸில் அப்படியே ஃபஸ்ட்டு வரா. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேட் லெவல், அது நேஷ்னல் லெவல் அதுக்கெலாம் போகிறா. போகும்போது தான் அவங்க பாட்டிக்கு தெரியுது. அவள் வந்து அதனால் வந்து அவங்களுக்கு வந்து நிறையா சந்தோஷமாக இருக்கும். அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும்போது அதனால் அவளும் காசு மெடல் அந்த மாதிரிலாம் வருது. அதனால அவள் பிரபலமாகறா. அப்போ அவங்க பாட்டி நினைக்கிறாங்க, நம்ம தான் இந்த பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்றாங்க அவங்க பாட்டி. அப்போ அந்த பொண்ணு வந்து சொல்கிறா, இல்லை பாட்டி நான் உங்களால் தான் இப்படி ஆனேன்னும் போது எப்படி நீ என்னால் ஆனேன்னு கேட்கும்போது, நீங்கள் எனக்கு வேலைலாம் தந்தீங்களே அதுலேயே என்னோடய உடம்பு ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு, அதுக்கேற்ற சாப்பாடும் தரீங்க நீங்கள், அதனால தான் எனக்கு ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு, நான் உங்களால் தான் வந்து இவ்வளோ இந்த லெவலுக்கு வந்திருக்கேன் அப்படின்றா.
கவியழகி இப்போ ரொம்ப அழகாக கதை சொன்னாங்க. அவங்களுக்கு thanks சொல்லி ஒரு கிளாப் போட முடிச்சுக்கலாம். Thank you.
Hi guys, நான் தான் உங்களோட மெகாஸ்டி. நான் வந்து முதல் தலைமுறை கற்றல் மையத்தில் இருக்கேன். வண்ணத்து பூச்சி podcast மூலயமா நாங்கள் பேச வந்திருக்கோம். இப்போ வந்து நம்மளோட நண்பி சஞ்சனி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்மளுக்கு வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் சொல்ல போகிறேன்றாங்க. அவங்கள வரவேற்கலாம். பேசுங்க சஞ்சனி.
ஒரு கிராமத்தில் ஒரு பொண்ணு இருந்தாளாம். அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா வந்து மொட்டை அடிச்சு விட்டாங்களாம். அப்போ அவள் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த ஸ்கூல்லேருந்து எல்லாரும் அவளை கிண்டல் பண்ணுவாங்களாம் மொட்டை மொட்டைன்னு. அப்போ அவங்க டீச்சர் வந்தாங்களாம். அப்போ அவங்க டீச்சர் வந்து ஃபேஷன் ஷோ இது ப்ரோக்ராம் வச்சாங்களாம். அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு முடியலன்னு அந்த பொண்ணு கவலைப்பட்டாளாம். அவங்க கூட அவங்க கிளாஸில் 3 பேர் இருப்பாங்களாம். அவங்களுக்கு நிறையா முடியெலாம் இருக்குமா. ஒரு பொண்ணு வந்து பணக்காரங்களாம். அவங்களெல்லாம் பார்த்து சொல்லுவாங்களாம், நாங்கள் பணக்காரங்க, நான்லாம் பியூட்டி பார்லருக்கு போவோம், நீங்கள் போக மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து அந்த மொட்டை அடிச்சுக்கிற பொண்ணு சொன்னாலாம், நீ எனக்கும் முடி கூட சீக்கிரத்தில் வளர்க்கும்னாலாம். அப்போ வீட்டுக்கு போகும்போதோ மறுநாள் வந்தாளாம் ஸ்கூலுக்கு. ஒரு பள்ளத்துலேருந்து ஒரு அக்கா கத்தி நின்றாங்களாம். அவங்க வந்து மேஜிக் பண்ணுறவங்களாம். அவங்கள வந்து ஹெல்ப் பண்ணாளாம், அப்படி இழுத்தாளாம். அப்போ வந்து அவங்க கேட்டாங்களாம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு நான் பண்ணுறேன்னாங்களாம். அப்போ வந்து அவள் சொன்னாளாம், எனக்கு முடி தான் வேணும், ஸ்கூலில் தான் கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாளாம். அப்போ வந்து அந்த மேஜிக் இவங்க வந்து அவளுக்கு முடி வர வச்சாங்களாம். அப்போ ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பொண்ணு பணக்காரன்னு சொன்னால அவளோட நண்பர்களில் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, உன் தலையில் கிளிப்பு இருக்குது, அதில் பூச்சி இருக்குதுன்னு சொல்லி தலையை ஃபுல்லாக கம்மு ஊற்றி விட்டாங்களாம். அப்போ வந்து அந்த பொண்ணு மொட்டை இந்த பொண்ணு வந்து முடி வந்துச்சுல, அவள் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணமான்னு சொல்லிட்டு அவள் வந்து மேஜிக் இவங்களை கூப்பிட்டாங்களாம். கூட்டி இந்த பொண்ணுக்கு முடி வளர்ந்துடணும்னாங்களாம். அப்போ வந்து அந்த மேஜிக் சொன்னாங்களாம், இந்த பொண்ணுக்கு முடி வரணும்னா உனக்கு முடி போயிடும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னாலாம், ஏன் வேணாம், அவளுக்கே முடி இருக்கணும், நான் மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். வேணாம், நான் ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடி வர வச்சாங்களாம். அப்போ வந்து அவங்க ரெண்டு பேர் தான் நண்பர்களாக இருந்தாங்களாம். அவ்வளோதான். Thank you.
ரொம்ப சூப்பராக பேசுனீங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி உங்கள் கதை. ரொம்ப நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் காவியா பேசுகிறேன். நான் வந்து வண்ணத்துப்பூச்சி போஸ்ட்காஸ்ட்டில் வந்து பேசுகிறேன். இப்போ வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து நிஷா இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய கதை கேட்டுக்கிறாங்க. அவங்க நிறைய கதைலாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து அவங்க சொல்ல போகிறாங்க. நிஷா, நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்துங்க.
என் பேர் வந்து நிஷா. நான் 6th standard ஏ செக்ஷனில் படிக்கிறேன். கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ வந்து கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வந்து ஒரு மரம் இருந்துச்சாம். அந்த மரம் சின்னதாக இருந்துச்சாம். அப்போ வந்து அவங்க தாத்தா வீட்டு பக்கத்தில் இருந்துச்சாம். அப்போ தான் ஒரு பையன் இருக்கான், அவங்க தாத்தாவோட அம்மா பையன். அடுத்து வந்து அவன் வந்து விடுமுறையில் வந்தான். அவங்க அம்மா வந்து தினைக்கும் விடுமுறையில் வருவாங்க. இப்போ வந்து வரல. அவன் ட்ரெயினில் போகும்போது ஒரு லெட்டர் எழுதி வச்சுருந்தாங்க. அவன் பார்க்கவே இல்லை. அடுத்து தான் அவங்க வந்து ட்ரெயினுக்கு பின்னால் லாஸ்ட் சீட்டில் உக்காந்து இருக்காங்க. அவனும் பார்க்காம போயிட்டான். அப்போ தான் அவங்க தாத்தா வீட்டில் தான் பிரித்து பார்த்தான். அடுத்து தான் அவங்க அம்மா வந்து சொன்னாங்க, ஏன் இப்படி பார்க்கல, அடுத்த வாட்டி இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படி சொன்னான். அடுத்த வந்து அந்த மர வீடு வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சி. ரொம்ப சந்தோஷமாக ஆனான். சந்தோஷமாக ஆனோடனே போய் விளாண்டான். அந்த மரத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. அந்த மரம் பேர் வந்து அவன் வச்சா மர வீடுன்னு. அது ரெண்டும் ஜாலியாக இருந்தாங்க. விடுமுறை வந்து கடைசியில் முடிஞ்சிச்சு. அப்போ வந்து அந்த மரத்துக்கு தெரியாது ஒரு நாள் ஃபுல்லாக. அத்தன் காலைல தான் பார்த்துச்சு, இந்தமாரி லெட்டரும் அது பக்கத்தில் தொப்பியும் வச்சுட்டு போயிடறான்னு. அடுத்து வந்து தொப்பி வச்சுட்டு போயிருக்கிறத அவ பார்த்துட்டு ஓட முடியலையே. அப்போ வந்து அந்த தாத்தா வந்தாராம், ஏன் இந்த மாரி என்னை விட்டு போனான், அவனும் உன்னை மாரி தானே படிக்கணும், அவனும் உன்னை மாரி படிக்கணும் தானே, அவனும் உன்ன மாதிரி படிக்கணும் தானே அந்த மாதிரி பேசுனாங்களாம். அந்த மாதிரி பேசுனாங்களாம். அடுத்து வந்து அந்த தாத்தா சொன்னாரா, அடுத்த விடுமுறையில் அவன் வருவான், நீ ரொம்ப கவலைப்படாத அந்த மாதிரி பேசினாங்க. அந்த தாத்தாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சான். அந்த பையனுக்கு வந்து பேசுறது தெரியும், ஆனால் அவன் மறைச்சி வச்சிருந்தானா. அப்போ தான் அந்த தாத்தா கிட்ட அந்த மரம் வந்து பேசிச்சான். அப்போ தான் அதிசயமாக ஆயிட்டார். ஊருக்கிட்டலாம் சொல்லக்கூடாது அந்த மாதிரிலாம் இருந்தாராம். அத்தை தான் வந்து
சூப்பர் நிஷா, நீங்கள் வேறு லெவலில் சொன்னீங்க நிஷா, நன்றி.
ஒரு சூரிய குடும்பம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குங்க. அட நம்புங்க, நாம தான் அந்த சூரியன். நம்மள சுத்தி தான் எல்லாருமே எல்லாமே. இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட. மேலும் தெரிஞ்சுக்க vannathuppoochigal வெப்சைட்ல vannathuppoochigal மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் பிரியா அர்ஜுன். முதல் தலைமுறை அறக்கட்டளை மையத்திலேருந்து நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகள் podcast சேனல்லேருந்து நான் உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம சேனலில் வந்து யுவனேஷ் வந்து கதை சொல்கிறதுக்கு வந்திருக்காரு. அவரோட கதையை உற்சாகப்படுத்தி வரவேற்கிறோம்.
வணக்கம், என் பேர் தான் யஷிவனேஷ். நான் வந்து சென்னை மிடில் ஸ்கூலில் மூட்டைக்காரஞ்சாவடியில் படிக்கிறேன். 6th standard A section படிக்கிறேன். நான் சொல்ல போகிற கதை பேர் வந்து மரங்களும் மரவெட்டிகளும். ஒரு ஊரில் வந்து ஒரு கிராமம் அது. அந்த கிராமத்தில் வந்து ஆலமரம், மாமரம், தென்னை மரம் 3 மரம் இருந்ததாம். அந்த மரம்லாம் அந்த மரத்துக்கிட்ட தான் வந்து இந்த சின்ன பசங்கள்லாம் வந்து விளையாடுவானுங்களாம். அப்போ வந்து என்ன ஆச்சு, ஒரு நாள் வந்து விளையாடிட்டு இருக்கும் போது இந்தமாரி அந்த ஊர் பொதுமக்கள்லாம் பேசிக்கினாங்களாம், இந்த மரத்தெல்லாம் வெட்டணும், இடம் நிறைய நிறைய இல்லை, இப்போ முன்னாடிலாம் நிறைய இருந்தது, இப்போ மரம் வந்து எல்லாத்தையும் மறைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மரம் வெட்ட திட்டம் போட்டாங்களாம். அப்போ வந்து அந்த சின்ன பசங்க காதில் வந்து அந்த சின்ன பசங்க போய் கேட்டாங்களாம், இந்தமாரி ஏன் மரத்தெல்லாம் வெட்டுறீங்க, நாங்கள் அந்த மரத்தோடு தான் ஜாலியாக விளையாடுறோம், நீங்கள் ஏன் இந்த மரத்தெல்லாம் வெட்டுறீங்கன்னு அந்த சின்ன பசங்க கேட்டாங்களாம். அதுக்கு வந்து அந்த பெரியவங்க சொன்னாங்களாம், உங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, நீங்கள் இதெல்லாம் தலையிடாதீங்க, போய் விளையாடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த சின்ன பொண்ணு சொல்லிச்சாம், நீங்களாம் விளையாட மாட்டீங்க, நாங்களாச்சும் விளையாடுறோம் விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த பெரியவங்க சொன்னாங்களாம், அதெல்லாம் எங்களால் முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு நாள் வந்து மர வெட்டிகளை கூப்பிட்டாங்களாம். அப்போ வந்து அந்த மர வெட்டிகள் வரும்போது அந்த சின்ன பசங்கள்லாம் போய் அந்த மரத்து அடியில் போய் பயமுறுத்துனாங்களாம், அந்த மரம் பேசுகிற மாரி. அது வந்து அவங்களும் பயந்து போயிட்டாங்களாம். திருப்பி வந்து அந்த ஊர் பொதுமக்கள் ஏன் நீங்கள் இந்தமாரி பயந்து போனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மரம் வெட்டி சொன்னாராம், இந்தமாரி நாங்கள் வந்து இந்த மரத்தை வெட்ட வந்தோம், அப்போ வந்து இந்த மரம்லாம் பேசுச்சு, அதனால் பயந்து ஓட்டோம் அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு வந்து அந்த பெரியவங்க சொன்னாங்களாம், இப்போ வாங்க நான் கூப்பிட்டுட்டு போகிறேன், இப்போ யார் பயமுறுத்துறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் வந்து அந்த பெரியவங்க வந்து அந்த மரவெட்டிங்களை கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் அந்த மரத்தை வெட்ட சொல்ல அந்த பசங்களாம் வந்து நிறுத்துங்க, நீங்கள் என்னத்துக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க, நம்ம மரம் இல்லைனா நம்மளால் மூச்சே விட முடியாது, நீங்கள் ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, இனிமேல் மரத்தை வெட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு அந்த வெட்டுறவங்க சொல்கிறாங்களாம், எங்களுக்கு இதை வெட்டினா தான் காசு கிடைக்கும், நாங்கள் அதனால தான் வெட்டுறோம், இனிமேல் நாங்கள் வெட்ட மாட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே அந்த சின்ன பசங்க சொல்கிறாங்க, நன்றி, இந்தமாரி இனிமேல் எதுவுமே வெட்டாதீங்க மரத்தெல்லாம், அதுவும் ஒரு நம்மளை மாரி ஒரு உயிரினம் தானே, எதுக்கு வெட்டுறீங்கன்னு கேட்டாங்க. சாரி, நாங்கள் இனிமேல் பண்ண மாட்டோம் அந்த மரம் வெட்டிங்க அந்த ஊர் பொதுமக்கள்லாம் சொன்னாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மரத்தை எப்பவுமே வெட்டக்கூடாது. Thank you.
இவனேஷ், உங்கள் கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதுக்காக உங்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சபேஷ். முதல் தலைமுறை trust லேருந்து நான் பேசுகிறேன். இப்போ ஸ்பாட்டிஃபை ரேடியோவில் வந்து கதை சொல்ல போகிறது வந்து மா கவியரசன். கவியரசன் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க.
என் பேர் வந்து எம் கவியரசன். நான் வந்து 9th standard English medium படிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு பச்சை கிளி இருந்துச்சு. அந்த கிளி வந்து எல்லா அதுங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்துச்சு. திடீர்னு வந்து அவங்க ஃப்ரெண்டுங்க அவங்களாம் இருந்த குடும்பமாக இருந்த மரத்தை வந்து ஜனங்க வந்து வெட்டிட்டாங்க. அந்த மரத்தை வந்து இப்போ மரத்தால் நிறைய பொருளுங்கள்லாம் செய்கிறதுனால அந்த மரத்தை வந்து வெட்டிட்டாங்க. அந்த மரத்தை வெட்டினதுனால வந்து அந்த கிளி வந்து ஒரு ஒரு மரத்துக்கிட்ட போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து நெல்லிக்காய் மரத்துக்கிட்ட போகுது. அந்த மரம் வந்து, நெல்லிக்காய் மரமே நீ வந்து எனக்கு கொஞ்சம் தங்குறதுக்கு இடம் கொடுன்னு கேட்குது அந்த கிளி வந்து. அப்போ வந்து அந்த நெல்லிக்காய் மரம் சொல்லுது, ஆஹா நீ வந்து உன் கூடெல்லாம் எடுத்துன்னு வந்து வைப்ப, நான் நெல்லிக்காய் மரம், நான் வந்து அழகாக இருக்கேன், என்கிட்ட வந்து எல்லாம் நெல்லிக்காயெல்லாம் பறிச்சுன்னு போவாங்க, நீ வந்து அதில் கூடெல்லாம் வச்சேன்னா நான் நல்லா இருக்க மாட்டேன், உன்னோட கூடெல்லாம் எனக்கு செட்டாக எனக்கு வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெல்லி மரம் வந்து அந்த கிளியை வந்து அனுப்பிச்சி விட்டுச்சாம். அடுத்தது வந்து அது வந்து வாழை மரத்துக்கிட்ட போச்சாம். வாழை மரத்துக்கிட்ட வந்து அந்த கிளி போகும்போது, இல்லை நான் வந்து உனக்கு இங்கே இடம் தர மாட்டேன், நீ போ, நீ சொல்கிறதுலாம் நான் எதுவும் கேட்க மாட்டேன், நான் இப்போ ரொம்ப டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு போய் சொல்லிச்சான் வாழை மரம். அடுத்தது வந்து அது வந்து ஒரு மாங்காய் மரத்துக்கிட்ட போச்சாம். அந்த மாங்காய் மரமும் என்ன சொல்லிச்சு, நான் வந்து சேர்க்க மாட்டேன், என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து மாம்பழம்லாம் பிரிக்க வருவாங்க, நீ வந்து என் மேலே உக்காஞ்சி என்னை அழுக்கு அழுக்கு பண்ணுருவ என் மேலே அப்படின்னு சொல்லிச்சான். கடைசியில் வந்து அது வந்து ஒரு ஆலமரத்துக்கிட்ட போச்சாம். இந்த ஆலமரம் வந்து பரவாயில்ல, நீ இருந்தால் நான் வந்து ரொம்ப அழகாக இருப்பேன், சின்ன பசங்களாம் என் மேலே வந்து விளையாடுவாங்க, என்னோடய விழுதுகளில் வந்து அவங்களாம் வந்து தொங்கி தொங்கி விளையாடுவாங்க, அப்போ வந்து உன்னையும் பார்த்து அவங்களாம் ரசிப்பாங்க அப்படின்னு அந்த ஆலமரம் சொல்லிச்சான். திடீர்னு டிவியில் வந்து நியூஸில் வந்து சொல்கிறாங்க, இந்த கடலில் வந்து ஒரு பெரிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகிருக்கு, இது வந்து நாளைக்கு சாயங்காலம் வந்து கரையை கடக்கும், இதுதான் வந்து உங்கள் சிவாஜி நகர், இந்த நகரில் வந்து ரொம்ப பாதிப்பு இருக்கும், அதனால் வந்து ஊர் ஜனங்க எல்லாரும் பத்திரமா இருங்கன்னு சொல்லும்போது அந்த குருவி அந்த கிளி வந்து அந்த ஆலமரத்தில் வந்து பத்திரமா இருந்துச்சு. அது வந்து புயல் வரப்போகுது அதெல்லாம் தெரியாது, மனுஷங்க எல்லாரும் எச்சரிக்கையாயிட்டாங்க. அப்போ வந்து இடம் தர மாட்டேன்னு சொன்னேன், நெல்லிக்காய் மரமோ வாழை மரமோ மாங்காய் மரமோ அந்த புயல் வந்து கரையை கடக்கும் போது எல்லா மரமும் இடம் தர மாட்டேன்னு சொல்லி எல்லா மரமும் விழுந்துச்சு. இடம் தந்து நல்ல மனசோடு இருந்த அந்த ஆலமரம் மட்டும் நல்லா நிமிர்ந்து நின்றுது. அது எல்லாமே காற்றுல வந்து விழுந்துச்சு. இதுலேருந்து நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், நம்ம வந்து யாருக்கிட்டையும் கோபமாக இருக்கக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் சமாதானமாக இருக்கணும், சண்டை போடக்கூடாது. இதுதான் அந்த கதையோட கருத்து.
நன்றி கவியரசன். இந்த ஸ்பாட்டிஃபை ரேடியோவில் சொன்னதுக்கு வந்து நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா.
வணக்கம், என் பேர் Thomas. Carry with love trust, அன்பினால் தாங்குவேன் அறக்கட்டளை என்ற ஒரு என்ஜிஓ வச்சு நடத்திட்டுருக்கேன். எங்கள் என்ஜிஓவில் குழந்தைகளுக்கான அமைப்பு ஒன்று உருவாக்கணும். குறிப்பாக இன்றைக்கு சுயமாக சிந்திக்கிறது குழந்தைகள்கிட்ட இல்லை, பெரியவர்கள்கிட்டே நிறைய குறைஞ்சிருக்கு, குழந்தைகள்கிட்டே அதிகமாக இல்லை. அது குழந்தைகள்கிட்ட இருந்து தொடங்கணும் அப்படிங்கிறதுனால vannathuppoochigal அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதில் பல குழந்தைகளுக்கு சுய சிந்தனை தூண்டல் முயற்சி செய்துகிட்டு இருக்கிறேன்.
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா.
நாங்கள் நிறைய ஆர்ஜேஸை உருவாக்கணுங்கிற முயற்சி எடுத்து இப்போ நான் இந்த தேன் மிட்டாய் 24th எபிசோடில் அவங்களே ஹோஸ்ட் பண்ண வச்சுருக்கோம். இன்னைக்கு ஹோஸ்ட் பண்ண எல்லா ஆர்ஜேஸ்க்கும் கதை சொன்ன எல்லா பசங்களுக்கும் நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோமா?
I am Jevesh. I am first standard C section. I am 6 years old.
நான் நாய் கதை சொல்ல போகிறேன், அதுதான் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு நாய் கதைன்னா நம்ம வந்து அந்த நாய்க்கு எப்போ தான் போடுவோமா அந்த சோதை, அது சாப்பிடுவோமா என்னன்னு தெரியாமல் நம்ம இருப்போம். ஆனால் அது சாப்பிட்றோம். ஆனால் நம்மளுக்கு என்ன தெரியும், கேமரால எதுவுமே தெரியாது. அதனால தான் இப்போ சொல்கிறேன், கேட்டுக்கோங்க நல்லா.
ஒரு சூரிய குடும்பம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குங்க. அட நம்புங்க, நாம தான் அந்த சூரியன். நம்மள சுத்தி தான் எல்லாருமே எல்லாமே. இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட. மேலும் தெரிஞ்சுக்க vannathuppoochigal வெப்சைட்ல vannathuppoochigal மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
என் பேர் விஷ்ணு பிரியா. நான் 4th standard படிக்கிறேன். நான் உங்ககிட்ட ஒரு கதை சொல்ல போகிறேன். இதோ ஒரு ஊரில் ஒரு பணக்காரங்களும் ஒரு ஏழைங்களும் இருந்தாங்களாம். ஏழைங்க ட்ரெஸ் போட்டு விளாண்டுருந்தாங்களாம். பணக்காரங்க புது ட்ரெஸ்ஸை போட்டு வந்து காரில் எடுத்துகிட்டு வந்து அவங்கள கிண்டல் பண்ணாங்களாம். கிண்டல் பண்ணிட்டு போயிட்டாங்களாம். நம்ம நாளைக்கு ஒரு போட்டி வச்சுக்கலாம் அப்படி சொன்னாங்களாம். என்ன போட்டின்னு கேட்டாங்களாம். நாளைக்கு வந்து நீங்கள் நல்ல நல்ல ட்ரெஸ் போட்டு வரீங்களா, நான் நல்ல ட்ரெஸ் போட்டு வரேனான்னு சொன்னாங்களாம். அவங்க அடுத்த நாள் அவங்களோ ஏழைங்க யோசிச்சாங்களாம், நம்ம என்ன ட்ரெஸ் போடுறது அப்படின்னு யோசிச்சாங்களாம். அதுக்கு சொன்னாங்க, சரி நம்ம அந்த பழைய ட்ரெஸ்ஸே தைச்சிட்டு அயர்ன் பண்ணி போட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்களாம், சரி அப்படின்னு சொன்னாங்களாம். போட்டு போயிட்டப்போ பணக்காரங்க வந்தாங்களாம். அப்புறம் எல்லோரும் ஸ்டேஜில் நின்று அவங்க பணக்காரங்க வந்துட்டாங்களாம். அதுக்கு முன்னாடியே ஏழைங்க வந்துட்டாங்க. அதுக்கு வந்து பணக்காரங்க சொன்னாங்களாம், என்ன இப்படி கீஞ்ச ட்ரெஸ் போட்டு வந்துக்கிறீங்க, உங்களால் நல்ல ட்ரெஸ் போட்டு வர முடியாதா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு சொன்னாங்க, எங்கள் வீட்டிலலாம் காசு இல்லை, அதனால் எங்களால் முடியாது அப்படின்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், சரி நாங்களும் நல்லவங்க தான், அதனால் நாங்களும் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவங்க உதவி செஞ்சப்போ அவங்களுக்கு நன்றி சொன்னாங்களாம். வீட்டிலலாம் போய் எல்லாத்தையும் காமிச்சிட்டு அவங்க கையிலே கொஞ்சம் காசு கொடுத்தாங்களாம். அவங்க அம்மா அப்பாட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது அவங்க சந்தோஷப்பட்டாங்களாம். அவ்வளோதான்.
கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் vannathuppoochigal மின்னிதழில்.
மலரின் மென்மையும் மதியின் குளுமையும் கொண்டது பெண்மை என தவறாக மதிப்பீடு செய்து விடாதீர்கள் என கர்ஜனையாய் சொல்ல வருகிறாள் கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில். பெண்ணினத்தின் பிரதிநிதியாய் பெண்மையின் பெருமையை சொல்ல வருகிறாள் கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் vannathuppoochigal மின்னிதழில்.
என் பேர் வெற்றி. நான் 7th படிக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு கையும் ஒரு பந்தும் தான். ஃபஸ்ட்டு வந்து சுண்டு விரல்ல வந்து பந்தை பிடிக்க முடியலையாம். பிடிச்சோடனே அதுவும் பிடிக்க முடியல. அடுத்தது மோதிர விரலும் பிடிக்க முடியலையாம் பந்தை. அடுத்தது நடு விரலும் பிடிக்க முடியலையாம் பந்தை. நான் ஆள்காட்டி விரலும் பந்தை பிடிக்க முடியலையாம். அடுத்தது கட்டை விரலையும் பந்தை பிடிக்க முடியலையாம். 5 பேர் டீம் போட்டு பந்தை பிடிச்சிட்டாங்களாம். 5 விரலை 10 முடியும்.
மக்களே, நீங்கள் இந்த தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணுமா? அப்போ உங்க அருமையான கதையை MP3 ஃபார்மேட்ல வெளி சத்தம் எதுவும் கேட்காம ரெக்கார்ட் பண்ணி நம்ம vannathuppoochigalfm2023@gmail.comக்கு மெயில் பண்ணி விடுங்க. உங்க கதையும் தேன்மிட்டாய் ஷோல வரும். இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீசன்.
இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.